தான் உயிரிழக்க உள்ளதை அறிந்த தெலுங்கானா மருத்துவர் ஒருவர் தனக்கு பிறகு குடும்பத்தினர் எந்த சிரமமும் படக்கூடாது என்பதற்காக அனைத்து முன் ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு இறந்த சம்பவம் அனைவரையும் கண்கலங்க செய்துள்ளது. மரணம் வந்தால் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் நடுங்குவார்கள். ஆனால் தெலுங்கானாவை சேர்ந்த ஹர்ஷவர்தன் என்ற மருத்துவர் தன் மரணத்தை முன்பே அறிந்து அதனால் தன் மனைவி மற்றும் குடும்பத்தினர் யாரும் வேதனைப்படக்கூடாது என்பதற்காக அனைத்து முன் ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு இறந்துள்ளார். இணையத்தில் வைரலாகும் இந்த செய்தி பலரையும் கண்கலங்க வைத்துள்ளது. தெலுங்கானா மாநிலம் கம்பம் பகுதியை சேர்ந்தவர்தான் ஹர்ஷவர்தன். இவர் ஆஸ்திரேலியாவில் பொது மருத்துவராக பணி செய்து வந்துள்ளார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இவருக்கும் சிந்து என்ற பெண்ணுக்கும் திருமணம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து அதே மாதம் ஹர்ஷவர்தன் ஆஸ்திரேலியா புறப்பட்டு சென்றுள்ளார். அங்கு சென்ற பிறகு தன் மனைவியும் வெளிநாடு வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளை செய்துவிட்டு அழைத்து செல்வதாக தெரிவித்துள்ளார். அதே ஆண்டு ஏப்ரல் மாதம் சிந்துவும் ஆஸ்திரேலியா செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்துள்ளன. ஆனால் அப்போது கொரோனா பரவல் இருந்ததால் வெளிநாட்டு பயணங்கள் ரத்து செய்யப்பட்டன. இவரால் வெளிநாட்டுக்கு செல்ல முடியவில்லை. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் திடீரென இரத்த வாந்தி எடுத்த ஹர்ஷவர்தன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதன் பின்னர் நடந்த சோதனையில் அவருக்கு நுரையீரல் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. இதை கேட்டு குடும்பத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். இது பற்றி தன் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்துவிட்டு அங்கேயே சிகிச்சை எடுத்துக்கொள்வதாக கூறியுள்ளார். ஆனால் இதை மறுத்த அவருடைய பெற்றோர், இந்தியா வந்துவிட்டால் இங்கு நாங்கள் பார்த்து கொள்வோம், இங்கேயே சிகிச்சை செய்து கொள்ளலாம் என வற்புறுத்தியுள்ளனர். ஆனால் தான் ஏற்கனவே புற்றுநோயின் நான்காம் நிலைக்கு சென்றதை அறிந்த ஹர்ஷவர்தன், ஆஸ்திரேலியாவில் சிகிச்சை சிறப்பாக இருக்கும், விரைவில் குணமடைந்து விடலாம், அதனால் அங்கேயே தான் இருப்பதாக கூறி சமாளித்துள்ளார். புற்றுநோயால் தான் அனுபவிக்கும் வேதனைகளை தன் பெற்றோர், மனைவி ஆகியோர் பார்க்கக்கூடாது என்பதற்காக இவர்களையும் ஆஸ்திரேலியாவுக்கு வர வேண்டாம் எனவும் தடுத்துள்ளார். இரண்டு வருட சிகிச்சைக்கு பின்னர் கடந்த எட்டு மாதங்களாக அவரின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்துள்ளது. மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி அவர் இறந்து விடுவார் என்றும் மருத்துவர்கள் நாள் குறித்துள்ளனர். மரணம் தன் கண்முன்னே இருப்பதையும் தனக்கான நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பதையும் உணர்ந்த அவர் நான் நலமாக விடைபெறுவேன் என பெற்றோரை நம்ப வைத்து தான் அனுபவித்த நோயின் இறுதி முடிவுக்கு தன் குடும்பத்தினரை மன ரீதியாக தயார் செய்துள்ளார். அவர் மிக துணிச்சலான மனிதர். இது போன்ற இக்கட்டான காலங்களில் அவருடன் இருக்க விரும்பிய எங்களை அவர் துன்பப்படுவதை பார்க்க வேண்டாம் என நினைத்து நாங்கள் ஆஸ்திரேலியா வருவதையும் தடுத்துவிட்டார். அவரது மரணத்துக்கு பிறகு இளம் வயதிலேயே தன் மனைவி விதவையாவதை விரும்பாமல் குடும்ப உறுப்பினர்களையும் மனைவியையும் சம்மதிக்க வைத்து இருவரும் விவாகரத்து பெற்றுள்ளனர். மேலும் சிந்து பொருளாதார ரீதியாக நலமாக இருக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளார் ஹர்ஷவர்தன். இது மட்டுமல்லாமல் தான் இறந்த பிறகு சட்ட சிக்கல்களை தவிர்ப்பதற்காக அவர் உடலை இந்தியாவுக்கு அனுப்ப உள்ளூர் நண்பர்களுக்கு அதிகாரம் வழங்கினார். தனக்காக ஒரு சவப்பெட்டியையும் வாங்கி அதனையும் தயார் செய்து விட்டார் என அவரின் பெற்றோர்கள் கூறியுள்ளனர். மார்ச் இருபத்தி நாலாம் தேதி காலையில் தன் நண்பர்களுடன் காலை உணவு அருந்த விரும்பிய ஹர்ஷவர்தன் இன்னும் சில மணி நேரங்களில் தான் உயிரிழக்க உள்ளதாகவும் நண்பர்களிடம் கூறியுள்ளார். அவர் சொன்னது போலவே அந்த துரதிர்ஷ்டமான நாளில் ஹர்ஷவர்தனின் உயிர் பிரிந்துள்ளது. பின்னர் அவரது உடல் இந்தியாவுக்கு கொண்டுவரப்பட்டு கடந்த ஐந்தாம் தேதி சொந்த ஊரில் இறுதி சடங்குகளுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஹர்ஷவர்தனின் வாழ்க்கை மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் விவரிக்கப்பட்ட அவரது இறுதி நேரம் ஆகியவை சமூக வலைதளங்களில் பரவி படிப்பவர்கள் மனங்களை கனக்க வைத்து வருகின்றது. இந்த ஹர்ஷவர்தனை வந்து கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணும். இந்த மாதிரி மனுஷனெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அட்லீஸ்ட் கேட்கும் பொழுதே நம்ம நெஞ்சை அப்படியே உருக வச்சிருது. இவர் ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இவரை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.